இன்றைய காலகட்டத்தில் எல்லா பெண்களும் படிக்கிறாங்க. அதில் நிறைய பேர் வேலைக்கு போக தான் விரும்புகிறாங்க. சில பல பேர் நாங்களும் ஒரு தொழில் முனைவோராக மாறணும் அப்படின்ற விதத்துலையும் ஒரு தொழிலை முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த விதத்தில் எங்கள் அப்பா செஞ்சுக்கிட்டு இருந்த இந்த தேங்காய் எண்ணெய் உற்பத்தி சார்ந்த தொழிலில் நானும் அந்த நுணுக்கங்களை கூடவே இருந்து கற்றுக்கிட்டு இன்றைக்கி நானும் வந்துட்டு ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க திருமதி சங்கீதா. இவங்க நிறுவனத்தோட பேர் S N G S food product. இது திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் இயங்குகிறது. நாங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா எங்ககிட்ட தோப்பு இருக்கிறது. நாங்கள் எங்கள் தோப்புலேருந்து தேங்காவை பறிக்கிறோம். ஸோ அந்த காயோட தன்மை எங்களுக்கு தெரியும். இது சிறப்பான முறையில் வெயிலில் காய வச்சு தான் அதை உலர வச்சு நாங்கள் இதை ஆட்டுறோம். எந்த வித கெமிக்கலும் கலக்கிறதில்ல. எங்கள் அப்பாவோட நானும் சேர்ந்து இதில் பயணப்பட்டனால எனக்கும் சில பல நல்ல அனுபவங்கள் கிடச்சி நானும் இந்த தொழிலை ஆரம்பிச்சிருக்கிறேன். இன்றைக்கி எங்களுடைய எண்ணெய் வந்து பல பகுதிகளுக்கு போகிறது அப்படின்னு பல ஊர்களையும் சொல்லியிருப்பார். இப்போது இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது காரணம் என்னென்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு சோப்பு தயாரிப்பவராக இருந்தாலோ இல்லை மூலிகை எண்ணெய் இல்லை ஸ்நாக்ஸ் தயாரிக்கிறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு இந்த எண்ணெய் தேவைப்படும், தேங்காய் எண்ணெய். அப்போது அவசியம் எங்களை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதை முழுமையாக பாருங்கள். என்னோடய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
பெண் தொழில் முனைவராக இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக எல்லாத்துக்கும் வந்து நல்ல ஒரு எண்ணெயை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடையும் வந்து இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணி நான் பண்ணிகிட்ருக்கேன். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சங்கீதா. நான் வந்து காங்கேயத்திலிருந்து வரேன். உடம்புக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இன்றைக்கி இருந்துகிட்ருக்கு. அப்போ ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு நல்ல ப்ராடக்டை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துவது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அதற்காக தான் நான் இந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். என்னுடைய ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமான தேங்காய் எண்ணெய். என்னுடைய பேக்ரவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய அப்பா வந்து தேங்காய் எண்ணெய் தயார் பண்ணிகிட்டு இருந்தார். எனக்கு ஒரு டென் இயர்ஸாக வந்து அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அது சல்ஃபரா இல்லை அன்சல்ஃபர் கொப்பரையா அப்படின்னு பார்த்து என்னால் கண்டுபிடிக்க முடியும். அதனால் அதிலிருந்து நான் வந்து அவங்க பிஸ்னஸ் இல்லாமல் நான் புதுசாக என்ன பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து எல்லாத்துக்கும் வந்து அந்த சல்ஃபர் போடாமல் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் மக்கள் பயன்படுத்தணும். ஏன்னா நிறையா பேருக்கு வந்து கெமிக்கல் போடுறாங்களா இல்லையா அப்படிங்கிற அந்த அன் சல்ஃபருங்கிற வேர்டுக்கான மீனிங்கே யாருக்கும் தெரியறதில்ல. அந்த அளவுக்கு அவேர்னஸ் இல்லை. எனக்கு ஒரு டென் இயர்ஸ் அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நான் வந்து இந்த ஒரு தொழிலை பண்ணிகிட்ருக்கேங்க. செக்கில் ஆட்டிய தேங்காய் எண்ணெய், இரும்பு செக்கில் ஆட்டப்பட்ட தேங்காய் எண்ணெய்ங்க. இதை வந்து அன்சல்ஃபர் தேங்காய் எண்ணெய். எந்த ஒரு கெமிக்கலுமே பயன்படுத்தாமல் நம்ம தேங்காயை வந்து நேச்சுரலாக வந்து சூரிய வெளிச்சத்தில் மூன்று மூன்றுலேருந்து ஐந்து நாட்கள் நன்றாக காய வைத்து அது தெளிவாக எடுக்கப்பட்டு அதில் ஆட்டப்பட்ட எண்ணெயை அஞ்சு நாட்கள் வந்து நான் வைத்து தெளிந்த பின்பு அதுக்கப்புறம் பேக்கிங் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கேன். நான் பார்த்தீங்க அப்படின்னா one litre five hundred M L, five litres fifteen K G டின்னும் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து என்னுடைய ஃபேமிலிக்கு எப்படி ஒரு நல்ல ப்ராடக்டை நான் தேர்ந்தெடுத்து பண்ணுவேனோ அதே மாதிரி தான் வந்து மக்களுக்கு பொருளை தேர்ந்தெடுத்து கொடுக்கணும்னு சொல்லி இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னுடைய ஆயில் வந்து பியூர். நீங்கள் யார்கிட்ட வேணாலும் எந்த ஒரு லேபில் கொடுத்தும் நீங்கள் டெஸ்ட் பண்ணலாம். ஸோ எந்த ஒரு கலப்படம் இல்லாத சுத்தமான எண்ணெய்ங்க. என்னுடைய எண்ணெயை என்னென்ன பர்பஸ்க்காகலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையலுக்கு பயன்படுத்தலாம், ஹேர் ஆயிலுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். ஹெர்பல் ஹேர் ஆயில், உங்களுடைய முடி வந்து ஒயிட் ஆயிடுச்சு இல்லை எனக்கு கருமையாக வேணும் அப்படின்னா ஹெர்பல்ஸ் எல்லாம் போட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா ஹெர்பல் ஹேர் ஆயில் பயன்படுத்தலாம். சோப் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க வாங்கி சோப் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு இது ஒரு மெயின் இன்க்ரீடியன்ஸாக வந்து யூஸ் பண்ணலாங்க. நேந்திர சிப்ஸு அது மாதிரி சிப்ஸ் மேக் பண்ணுறவங்களும் வந்து என்னுடைய ஆயிலை வந்து வாங்கி நல்ல ஒரு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி ஆன்ட்டியே வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. Sweet making persons, oil stores வச்சுருக்கிறவங்க, இது மாதிரியான பர்சன்ஸ் எல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நான் ப பர் டே பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் என்னால் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும். என்னுடைய ஓன் ஃபார்ம்லேயே இருக்கக்கூடிய கொப்பை தேங்காயை வந்து கொப்பரையாக கன்வெர்ட் பண்ணிக்குவேன். நான் வந்து காங்கியம் ஜோனுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிளைமேட் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். தேங்காய் பருப்பை வந்து சல்ஃபர்லாம் வைக்காமல் கொப்பரையாக நல்ல ஒரு கொப்பரையாக கன்வெர்ட் பண்ணுறதுக்காக கிளைமேட் சப்போர்ட் பண்ணுறதுனால என்னால் ப்ராடக்ட் வந்து எடுக்க முடியும். ஆனால் பார்த்தீங்கன்னா பர் மந்த் வந்து ஃபைவ் டன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க. பெங்களூர், மைசூர், சென்னை, திருப்பூர் இது மாதிரி ஜோனுக்கெலாம் வந்து நான் கொடுத்துட்ருக்கேங்க. நீங்கள் ஒரு ரீசெல்லராக எடுத்து நீங்கள் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஒரு five thousand to ten thousands இருந்தால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் பண்ணலாம். நீங்கள் இன் இம்ப்ரூவ் பண்ண இம்ப்ரூவ் பண்ண அதனால் பெனிஃபிட் நல்லாயிருக்கும். யாராச்சும் வந்து நீங்கள் வாங்கி ஒயிட் லேபிளிங் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறவங்க என்னை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். எனி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருந்தாலும் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கொரியரும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரெகுலர் சர்வீஸ்லேயும் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கிச்சன் பீப்புள்ஸ் இருக்கீங்க, எனக்கு கம்மியானது தான் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கான ஆர்டர்ஸும் நாங்கள் வந்து பேன் இண்டியா டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். என்னுடைய காண்டாக்ட் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா seven double four nine double two three triple ஃபைவ்ங்க. இன்னொரு number nine double four three seven four five one seven six. என்னுடைய ஆயிலில் வந்து எந்த ஒரு கமெண்ட்ஸும் வந்து வரக்கு வாய்ப்பில்லை. ஸோ நான் என்கிட்ட வாங்குகிற கஸ்டமர்ஸ் எல்லாம் திருப்பி என்கிட்டயே தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நான் ஆயில் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஸ்மெல் இருக்கும், நல்ல டேஸ்ட் இருக்கும், குட் ஃபார் ஹெல்த்துங்க என்னுடைய ப்ராடக்ட்.
என்ன நண்பர்களே, திருமதி சங்கீதா அவங்க தயாரிக்கக்கூடிய இந்த தேங்காய் எண்ணெயோட சிறப்பம்சங்களெல்லாம் சொல்லியிருந்திருப்பாங்க. தேங்காய் எண்ணெய் வந்து நமக்கு பரிச்சயமான ஒரு ப்ராடக்ட் தான். இருந்தாலும் ஏன் எங்ககிட்ட வாங்கணும், இதில் சிறப்பான விஷயங்கள் என்ன அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பார். அதனால் இந்த எண்ணெய் நீங்கள் வாங்கணும் அப்படின்னாலோ, இல்லை இது ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்யலாம் அப்படின்னு விரும்பினாலோ நீங்கள் தாராளமாக அவங்கள தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கங்க. கோவை, ஈரோடு, திருப்பூர், சேலம் இந்த நாலு மாவட்டங்களுக்கு வாட்ஸ்அப் குழு உருவாக்கியிருக்கிறோம். இந்த குழுக்களில் அந்தந்த மாவட்ட மக்கள் மாத்திரம்தான் போஸ்டிங் செய்ய வாய்ப்பு கொடுப்போம். அப்போது எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையா அப்படின்னு மற்ற மாவட்ட மக்கள் கேட்டாங்கன்னா அவங்களுக்காகவே ஏற்கனவே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கும் tamil nadu பிஸ்னஸ் வாட்ஸ்அப் குழுவில் கலந்துக்கிட்டு நீங்களும் போஸ்டிங் செய்யலாம். நீங்கள் இந்த குழுக்களில் இணையணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு இந்த சொன்ன நாலு மாவட்டங்களோட பேர் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அந்த மாவட்டங்களுக்கான குரூப் லிங்க்கும் அனுப்புவோம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. நீங்கள் tamil nadu குழுவில் இணையணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா குரூப் அப்படின்னு டைப் பண்ணுங்கள், tamil nadu குழுவோட லிங்க்கும் கொடுப்போம். அப்புறம் என்ன, வாங்க இணைந்து செயல்படுவோம், பெரிய வளர்ச்சியை பெற்றிடுவோம்.